puducherry Chokkanathanpettai வடக்கு அணைக்கரை வீதியை சேர்ந்தவர் ரமேஷ் கூட்டுறவு வங்கியில் உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு கிருஷ்ணசூர்யா, ஹரிணிய தேவி என்ற இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ளனர். இதில் கிருஷ்ணசூர்யா ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி போப் ஜான் பால் ஒன்றில் ஆங்கிலம் பி ஏ பிஎட் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஒன்றரை மாதங்களாக கல்லூரி படிப்பில் எழுதும் வேலைகள் அதிகமாக கொடுப்பதாகவும் தன்னால் ஆங்கில பாடங்களை சரிவர எழுத முடிவதில்லை என்றும் கல்லூரியில் கொடுக்கும் பாடங்களை செய்து வராமல் சென்றால் கல்லூரி பேராசிரியர் தன்னை அவமானப்படுத்துவதாகவும் கூறி அழுதுள்ளார். மேலும் வேறு ஏதாவது பாடப்பிரிவில் தன்னை சேர்த்து விடும்படி பெற்றோர்களிடம் கூறி வந்துள்ளார். இந்த நிலையில் அவரது பெற்றோர்கள் அடுத்த ஆண்டு வேறொரு கல்லூரியில் சேர்த்து விடுவதாக அவருக்கு ஆறுதல் கூறி வந்துள்ளனர். இதனிடையே நேற்று வீட்டின் முதல் தளத்தில் கிருஷ்ணசூர்யா பாடங்களை எழுதி கொண்டிருந்துள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் வராததால் சந்தேகத்தில் மேலே சென்று பார்த்தபோது கிருஷ்ணசூர்யா தான் பாடங்கள் எழுதிய தாள்களை கீழே போட்டு அதன் மேல் நாற்காலியை போட்டு ஏறி மின்விசிறியில் தூக்கு போட்டு தொங்கு கொண்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது தாய் தேவி தூக்கிலிருந்து இறக்கி அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.